தொடர்ந்து கடைசியா ஒரு பகுதிங்க, விபத்திலிருந்து தப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் மெய்வழி சுப்பராய அனந்தரும் நானும் ஒரு பிரயாண கம்பெனியின் மூலமாக வடநாடு கஷேத்திரங்களை, அந்த புண்ணிய ஸ்தலங்களை பார்ப்பதற்காக சென்றோம். காசி, பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற இடங்களையும் பார்த்தோம். இமயமலைக்கு சென்று அதன் பனிபடர்ந்த உச்சியின் அழகை பார்த்தோம். அங்கிருந்து பஸ்ஸில் திரும்பும்போது பஸ் டிரைவர் ஒரு இடத்தில் இறங்கி சாராயம் குடிக்கச் சென்றான். நாங்கள் அவனிடம், உனக்கு நூறு ரூபாய்க்கு மேல் தருகிறோம், நீ சாராயம் குடிக்காதே என்றோம். அவன் ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் நான் சாராயம் குடித்துவிட்டு தான் ஓட்டுவேன் என்றான். பஸ்ஸை அவன் வேகமாக ஓட்டினான். பத்து அடியில் ஒரு பெரிய பள்ளம் வருவது எனக்கு தெரிந்தது. அதை பார்த்ததும் நான் தெய்வமே தெய்வமே என்று கத்திவிட்டேன். டிரைவர் பஸ்ஸிற்கு பிரேக் போட பஸ் அரை அடி விளிம்பில் போய் நின்றது. இந்த பஸ்ஸில் யாரோ புண்ணியவான்கள் இருக்கிறார்கள், அதனால்தான் தப்பித்தோம் என்று அனைவரும் பேசிக்கொண்டனர். இவ்வாறாக ஆபத்து வந்தந்த நேரத்தில் எல்லாம் தோன்றா துணையாக நின்று ஆண்டவர்கள் என்னை காப்பாற்றி வருகிறார்கள். நிறைவாக எனது ஊரிலிருந்த நிலங்களையெல்லாம் விற்றுவிட்டு இப்பொழுது நான் சாலைவாசியாகவே இருந்து ஆண்டவர்களுடைய திருவடியை தினந்தோறும் தியானித்துக் கொண்டு திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறை மனதுடனும் இந்த உலகத்தில் எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஒரு அவதார புருஷரின் சந்திப்பும் இரக்கமும் கிடைத்ததை எண்ணி எண்ணி மகிழ்ந்து வாழ்ந்து வருகிறேன். இச்சரிதத்தை படிக்கின்ற மக்களாகிய நீங்களும் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் மீது நிலைத்த சத்திய நம்பிக்கையும் மாறாத அன்பு பிடியாகிய ஒட்டுதலும் கொண்டு யமபடரை கடந்து பரமபத வாழ்வு அடைய ஆண்டவர்களையே பிரார்த்திக்கின்றேன். குருவாழ்க, குருவே துணை. குறிப்பு: மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பரிசுத்த ஜீவ பிரயாணமாகி சாலையம்பதியில் மண்மறைவு செய்யப்பெற்றார். இதோட நம்ம வரிசையா பார்த்துட்டு வர சில வாரங்களாக பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய நம்ம மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார் மாமா அவர்களுடைய சரித்திர பகுதி நிறைவுங்க. மீண்டும் நாம அடுத்த சரித்திரத்திலையும் அந்த அடுத்த சுருக்கமான பகுதிகளிலையும் வர வாரம் சந்திப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம். வினாக்கள் ஏதாவது இருந்ததுன்னா குறித்து வைங்க. நம்ம வர வாரம் வந்து அதை குறித்து முதல் ஆலோசனை செய்து கொள்வோம். சரிங்களா? குருநாதா தெய்வமே, குருநாதா தெய்வமே, இந்நாட்டிலிங்கே யமபடரை மாற்றும் இறைவா போற்றி, அந்நாட்டினருக்கு வித்தெடுக்க வந்த அரசே போற்றி. தெய்வமே குருநாதா. நல்லது, நமஸ்காரங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம்.